இந்த உலகத்தில் ஒரு நாடு இருக்குது. அங்கே எந்த விலங்கையும் கொலை செய்ய முடியாது. அந்த நாடுதான் பூட்டான். மிக ஆழமான புத்த மதத்தை பின்பற்றும் நாடாகும். அவர்கள் எல்லா உயிர்களுக்கும் கருணை வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் முழு நாட்டிலும் விலங்குகளை கொல்வது சட்டவிரோதமாகும். ஒரு மாட்டையோ ஆட்டையோ கோழியையோ அங்கு கொல்ல முடியாது. இதனால் எல்லாரும் சைவ உணவு சாப்பிடுகிறவர்களாக இருக்கிறார்களா? இல்லை. பல பூட்டான் மக்கள் இன்னும் இறைச்சி சாப்பிடுகிறார்கள். ஆனால் பெரும்பாலான இறைச்சி வெளியூர் நாடுகளில் இருந்துதான் கொண்டு வரப்படுகிறது. அப்படி செய்தால்தான் நாட்டுக்குள் விலங்குகளை கொல்லாமல் இருக்க முடியும். பூட்டானில் ஒரு மாட்டை கொல்வது சட்டப்படி தடை செய்யப்பட்ட குற்றமாகும். பூட்டானில் ஒரு விலங்காக இருப்பது முற்றிலும் பாதுகாப்பானது. இந்த பூமியில் ஒரு மாடு, கோழி, மீனாக பிறக்க சிறந்த இடம் அது பூட்டான். உயிரை காப்பதும் கருணை கொண்டதுமான ஒரு நாடு பூட்டான். இன்றுதான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு ஆச்சரியமான உண்மையான வீடியோவோட உங்களோட சந்திக்கிறேன். பாய் பாய்.